ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்போ இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை இருபத்தி ஒம்போதாவது பாசுரம். இது கொஞ்சம் பிரபலமான பாசுரம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாசுரம் எப்படி இருக்கு? ஊரிலேன் காணியில்லை, உறவு மற்ற ஒருவரில்லை, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காருளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் களைகண் அம்மா அரங்கமா நகருளானே. ஊரிலேன் காணியில்லை, உறவு மற்ற ஒருவரில்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காருளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் களைகண் அம்மா அரங்கமா நகருளானேன். அரங்கமா நகருளானேன் கூப்பிட்டு ஊரிலேன் காணி இல்லை. ஊர் எனக்குன்னு ஒரு சொந்தமான ஊர் இல்லை அப்படின்னா நான் நான் பிறந்த ஊர்னு ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு புரிஞ்சுக்கலாம். எனக்கு இந்த ஊர், நான் ஸ்ரீரங்கத்தில் பிறந்தேன், ஸ்ரீரங்கத்தில் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிக்க முடியா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஊரை எனக்கு சொந்தமாக சொல்லிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். காணி காணி இல்லை, நிலம் இருக்கா? அதுவும் கிடையாது. ஊர் இல்லை, நிலமும் இல்லை. பாரில் இந்த உலகத்தில், ரெண்டாவது வரியில் முதல்ல பாரில் இருக்கா, இந்த பூமியில் உறவு மற்ற ஒருவர் இல்லை. நான் உறவு, எனக்கு உறவு என்று சொல்லு சொல்லிக்கொள்ளும்படியாக ஒருவரும் இல்லை. முதல்ல ஊர் இல்லை, நிலம் இல்லை, உறவும் இல்லை. இந்த உலகத்தில் எனக்கு உறவும் இல்லை. நின் பாத மூலம் பற்றிலேன், உன்னுடைய திருவடியை நான் ஒரு கதியாகவும் பற்றவில்லை. மூலம்னா அதுதான் சேர வேண்டிய இடம் அப்படின்னு கூட பட்டு பற்றவில்லை. அதை ஒரு நல்கதிக்கு செய்கின்ற ஒரு வழி அதுவாகவும் நான் பற்றவில்லை. உன்னுடைய திருவடிகளையும் நான் பற்றினேன் இல்லை அப்படின்னு சொல்கிறார். பரமமூர்த்தி, பரதெய்வமே, பரம்பொருளே அப்படின்னு சொல்கிறார். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவரில்லை, பாரில் நின்பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காருளி வண்ணனே, கார் மேகத்தை போன்றவனே, ஒளிவண்ணனே, தேஜஸை உடைய பெருமானே, என் கண்ணனே கதறுகின்றேன். அர்த்தம் சொல்லணுமா? காருளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் களைகண் அம்மா அரங்கமாநகருளானே. ஆருளர் களைகண், களைகண்ணா ரக்ஷக வஸ்து அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக அர்த்தம். நமக்கு பாதுகாப்பாக இருப்பவன் அவன்தான் களைகன். நமக்கு குற்றம் வரும், நமக்கு துன்பம் வரும்போது அதை நீக்குகிறவன் களைகன்.
நமக்கு பாதுகாப்பு தேவைப்படும் போது அதை செய்பவன் கலைகண். அதெல்லாம் அர்த்தம். அதான் கலைகனுக்கு அர்த்தம். ரட்சக வஸ்து அப்படின்னா உங்களுக்கு சட்டுன்னு புரியும்னு நினைக்கிறேன். ஆருளர் கலைகண் அம்மா, பெருமாள் அம்மான்னு கூப்பிடுறார். அரங்கமாநகருளானே. கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? ஊரிலேன் காணியில்லை உறவு மற்ற ஒருவரில்லை பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் களைகண் அம்மா அரங்கமாநகருளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.